ஆனால் நமது பிரதம அமைச்சர் இந்தியா முழுக்க இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றிற்கு 6 ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் 40 லட்சம் பேருக்கு 6 ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். டெல்டாக்காரன் என்று சொல்லக்கூடிய நமது ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா நாயகன் என்று சொல்லிக் கொண்டு டெல்டா பகுதிக்கு வஞ்சனை சேர்த்தவர் ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஆனால் நமது பிரதம அமைச்சர் இந்தியா முழுக்க இருக்க எல்லா விவசாயிகளுக்கும் ஆண்டு ஒன்றிற்கு 6 ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் 40 லட்சம் பேருக்கு 6 ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். அதையும் தமிழக அரசு அதை குறைத்து இப்பொழுது 29 லட்சமாக குறைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை எதிர்த்து போராடுவது வழக்கமாக வைத்திருக்கிறது திமுக. மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவிலேயே அதிகமாக 63,000 கோடி ரூபாய் கொடுத்திருப்பது தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது மத்திய அரசு. யார் கொடுத்தார்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் அவர் இன்னைக்கு அவர்களை எதிர்த்து கொண்டிருக்கிறார். மதுரைக்கு போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல டிபிஆர் போட தெரியாமல் போட்டு மதுரைக்கு கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் இன்னைக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. இது மத்திய அரசுடைய குற்றம் அல்ல, இங்கிருந்து டிபிஆர் தவறாக போடப்பட்டு அனுப்பப்பட்ட குற்றம். ஜூன் மாதம் 1ஆம் தேதி 6.75 லட்சம் ஏக்கர் நடுவை இங்கே குறுவை சாகுபடி ஏற்படுத்தியிருக்கிறது. செப்டம்பர் மாதம் அறுவடை செய்ய வேண்டும், அது முதலமைச்சருக்கு தெரியும். ஆனால் மழை வந்து அறுவடை செய்ததை அவர்கள் கொள்முதல் பண்ண முடியவில்லை. மத்திய அரசு 6 தனியாக கொள்முதல் நிலையங்களை கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. மத்திய அரசு 11 மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்திருக்கிறது தமிழ்நாட்டிற்கு. கொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி, கொடுத்தவர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர். ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் மறந்துவிட்டு இன்னைக்கு இருக்கிறார்கள்.